சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா இந்த நேரத்தில் உன்னிடம் என்ன பேச வந்தேன் தெரியுமா? உன் மனதினில் கேள்விகள் வைத்துக்கொண்டு பதில் கிடைக்காமல் பதில்களை தேடி இன்னும் நீ அலைந்து கொண்டு தான் இருக்கிறாய். உன் வாழ்க்கையில் ஏன் இத்தனை நடந்து விட்டது, ஏன் இத்தனை நடந்து கொண்டிருக்கின்றது, எதனால் நான் அனுபவிக்கின்றேன் என்று உன் மனதில் ஆயிரம் ஓட்டங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. இது சரியாகுமா, இல்லை இன்னும் என்னை பின்தொடருமா என்ற கேள்விகள் உன்னை தொடர்ந்து கொண்டே வருகிறது. அந்த கேள்வியால் உன் மனதில் நிலையான அமைதியோ நிலையான உறக்கமோ இல்லாமல் நீ தவித்து கொண்டு வருகிறாய் என்பதை நான் புரிந்து கொண்டேன். அதனால் தான் உன்னை பார்த்து பேச வேண்டும் என்று உன் சாயப்பா நான் ஓடோடி வந்தேன். இதற்கான முழு விவரத்தையும் உனக்கு கொடுக்க வேண்டும் என்பது தான் நான் காத்திருக்கின்றேன். ஆனால் முழு விவரத்தையும் இப்பொழுது உன்னிடம் நான் சொல்லிவிட மாட்டேன். உன் வாழ்க்கையில் இப்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கின்றதோ அதை நான் சொல்லப் போகிறேன். உன் துணைக்கும் உனக்கும் ஏன் இந்த பிரிவு வந்தது? இன்றும் என் துணையுடன் எனக்கு இந்த உறவு இல்லாமல் இருக்கிறது. இனியாவது எனக்கு இந்த துணை எனக்கு கிடைக்குமா, இல்லை என் உறவு வேறு யாருடன் சேருமா என்று உன் பல கேள்விகளுக்கு நான் விடையளிக்கின்றேன். எதுவுமே நிலையில்லாத இந்த உலகத்தில், யாருக்கும் எதுவும் நிலையில்லாத இந்த தருணத்தில், உன் வாழ்க்கையில் நடக்கும் இந்த தருணம் மட்டும் உனக்கு நிலையானதாக இருக்காது. எப்பொழுது நிலை மாறிக்கொண்டு தான் இருக்கும். ஒன்று நிம்மதி இழந்து இருக்கும். நீ நாளைய நிம்மதி பெற்று சந்தோஷமாக வாழ்வாய். இன்று இன்பத்தையும் வசதியையும் பெற்று இருக்கும் அந்த நபர் நாளையே அனைத்தையும் இழந்து கூட நிற்கலாம். இப்படி யாருக்கும் எதுவும் நிலையில்லாத இருக்கும் இந்த வாழ்க்கையில் என்னுடைய நிலைமை எனக்கு நிலையாகிவிட்டது என்று நீ வருத்தப்படாதே. எத்தனையோ பேரை நான் பார்த்து இருக்கிறேன். ஆணவத்தால் ஆடிக்கொண்டு இருந்த நபர்கள் இன்று யாரும் இருக்கும் இடம் தெரியாமல் போய்விட்டார்கள். யாரை பற்றியும் நீ வேதனைப்பட்டு கொண்டு இருக்காதே. யாருடைய நிலையை பற்றியும் நீ நினைக்காதே. அவரவர் செய்த வினையின் படித்தான் அவரவர் வாழ்க்கை நடக்கும் என்பதை நீ மறந்து விடாதே.
எனக்கு தெரிந்து நீ யாருக்கும் எந்த துரோகமும் செய்துவிடவில்லை. இன்று நாள் வரை அனைவரது வேதனையும் உன் வேதனையாக எடுத்துக்கொண்டு தான் நீ இருக்கின்றாய். அதனால் எந்த ஒரு சூழலிலும் உன் வாழ்க்கை உன்னை கெட்டு போக விடாது. உன் எண்ணப்படியே உன் வாழ்க்கை இனி நன்றாக அமையும். எதை பற்றியும் வேதனைப்பட்டு கொண்டு இருக்காதே. கட்டாயம் உன் நிலை மாறும் என்று உன் சாயப்பா நான் சொல்கிறேன். உன் வாழ்க்கையை நான் திரும்ப கொடுக்கின்றேன். உன் வாழ்க்கையை, உன் துணையின் உறவை யாரிடமும் கொடுக்காமல் உன்னிடம் நான் ஒப்படைக்க காத்திருப்பேன். புலம்பிக் கொண்டே இருக்காதே. வரும் இன்பத்தை பெற்றுக்கொள்ள மனதை ஒருநிலைப்படுத்தி தயாராக இருப்பதுதான் சரியான நேரம். இது அனைத்தும் உன்னை தேடி வரும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.